மகாபாரதத்தை பொறுத்தவரை கர்ணன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. பெரும்பாலானவர்கள் உள்ளத்தில் கர்ணன் ஒரு ஹீரோவாவே வாழ்ந்துட்டு இருக்காரு. மகாபாரதத்துல கிருஷ்ணரை தவிர இன்னும் ஒருத்தர் மனசு வச்சிருந்தா கர்ணனின் உயிர் போயிருக்காது. அது யாருன்னு கேக்குறீங்களா? இறைவன் கிட்ட நீங்கள் கேட்கும் அனைத்து வேண்டுதல்களும் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இப்படி செஞ்சா நடக்கும். அது எப்படின்னு கேக்குறீங்களா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூதாட்டத்துல பாண்டவர்கள் தோக்குறாங்க. இதனால கௌரவர்கள் ஆணைப்படி 13 ஆண்டுகள் வனவாசமும் ஓராண்டு அஞ்ஞாத வாசமும் முடிச்சிட்டு ஊர் திரும்புறாங்க. அப்போ தர்மர் நினைக்கிறாரு, இப்போ கௌரவர்கள் கிட்ட போய் எந்தவித பிரச்சனையும் பண்ணாம நியாயமான முறையில நம்ம உரிமைகளை மீட்டெடுக்க நாம ஒரு தூதுவனை கௌரவர்கள் கிட்ட அனுப்பணுமே, யாரை அனுப்பலாம்னு தர்மர் யோசிக்கிறாரு. கிருஷ்ணருடைய முகம்தான் அவருடைய கண்ணுக்கு முன்னாடி வருது. கிருஷ்ணரை ராஜ தூதுவரா துரியோதனன் கிட்ட அனுப்ப நினைச்சு தர்மன் கிருஷ்ணர் கிட்ட போய் சொல்றாரு, வாசுதேவரே, எங்களுக்கு துரியோதனன் தர வேண்டிய உரிமைகளை, எங்களுக்கு உண்டான ராஜ்ய பங்கினை நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையில் கௌரவர்கள் அனைவரின் இசைவோடும் பெற்று தாருங்கள். என்னுடைய சகோதரர்கள் துரியோதனனை போருக்கு அழைத்து அவனை வென்று பின்பு ராஜ்யத்தை கைப்பற்ற விரும்புகின்றனர். ஆனால் எனக்கு அதில் சிறிதும் விருப்பம் இல்லை. தயை கூர்ந்து நான் விரும்பியபடி கௌரவர்கள் விருப்பத்தோடு எங்களுக்கு உரிமையான ராஜ்யத்தை அவர்களின் யாசகம் பெற்று மீட்டு தாருங்கள்னு சொல்ல, அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, தர்மரே, நான் இது விஷயமாக தங்கள் சகோதரர்கள் மற்றும் பாஞ்சாலியிடம் கேட்டுவிட்டு துரியோதனனிடம் செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீமன், அர்ஜுனன், நகுலன், பாஞ்சாலி இருந்த இடத்துக்கு போய் விஷயத்தை சொல்றாரு. அப்ப அவங்க 4 பேருக்குமே கௌரவர்களிடமிருந்து யாசகமா எதையுமே வாங்க பிடிக்கல. அவங்க போர் செஞ்சுதான் தங்கள் உரிமையை பெறணும்னு சொல்றாங்க. பாஞ்சாலியும் என் கூந்தலை நான் அள்ளி முடிய வேண்டும் என்றால் அதற்கு போர்தான் தீர்வுன்னு சொல்ல, கடைசியா சகாதேவன் கிட்ட கிருஷ்ணர் போறாரு. விஷயத்தை சொல்றாரு. சகாதேவா, நீங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் நிபுணர், ஆரூட வல்லுனர். போர் நடக்குமா நடக்காதா கொஞ்சம் கணித்து சொல்லுங்களேன்னு கேட்க, சகாதேவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். நடக்க போகும் அனைத்தையும் கிருஷ்ணரே அறிவார்னு தெரியும். ஒரு நமுட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே கிருஷ்ணர் கிட்ட சகாதேவன் சொல்றாரு, கோவிந்தரே, மகாபாரத யுத்தம் கட்டாயம் நடக்கும் என்று உங்களுக்கே தெரியும். பிறகு என்னை எதற்கு சோதித்து பார்க்கிறீர்கள்? நீங்கள் தான் எல்லாவற்றையும் முடிவு செய்து விட்டீர்களே, இதில் நான் சொல்ல என்ன இருக்கிறதுன்னு சிரிச்சுக்கிட்டே கேட்க, அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, சகாதேவரே, இப்போது எதை செய்தால் யுத்தம் நடக்காமல் இருக்கும், அதற்காவது ஆரூடத்தை கேட்டு ஒரு வழி சொல்லுங்கள்னு சொல்ல, உடனே சகாதேவன் சொல்றாரு, கோவிந்தரே, நீங்கள் அஸ்தினாபுரத்துக்கு செல்லாமல் இருந்தாலே யுத்தம் நடக்காது. அதற்கு நான் உங்களை இங்கேயே கட்டி போட வேண்டும்னு சொல்ல, உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, சகாதேவரே, குழந்தை பருவத்தில் என் தாய் என்னை உரலில் கட்டி போட்டார். இளம் பருவத்தில் கோபியர்கள் என்னை கட்டுத்தறியில் கட்டி போட்டனர். இப்போது நீங்கள் என்னை இங்கு கட்டி போட போகிறீர்கள். அப்படியானால் நீங்கள் என்னுடைய எந்த உருவத்தை கட்டி போட போகிறீர்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்ட அடுத்த நொடியே கிருஷ்ணருடைய ஒரு உருவம் பல உருவங்களாக மாறி அவருடைய 1000 பிம்பங்கள் சகாதேவனை சுத்தி நிக்குது. என்னுடைய இத்தனை உருவத்தில் நீங்கள் யாரை கட்டி போடுவீர்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே சகாதேவன் புன்னகையோட சொல்றாரு, வாசுதேவரே, உங்களை எப்படி கட்டி போட வேண்டும் என்று எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு பத்மாசன நிலையில் உட்கார்ந்து கிருஷ்ணரை நினைத்து உள்ளம் உருகி பாட்டு பாடுறாரு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு கிருஷ்ணருடைய நாமத்தை கண்களை மூடி முழு தியானத்தோட தீவிர பக்தி பரவசத்துல ஆழ்ந்து போய் தன்னை மறந்திருக்கும் போது கிருஷ்ணருடைய அனைத்து பிம்பங்களும் ஒன்றுக்குள் ஒன்று சேர்ந்து ஒன்றாக மாறி கடைசியா தன்னையே கட்டுப்படுத்த முடியாம சகாதேவன் மனதிற்குள் போய் உட்கார்ந்துக்கிறாரு கிருஷ்ணர். சூரியனை பார்த்து எப்படி பனி இருந்த இடம் தெரியாம போகுதோ அந்த மாதிரி சகாதேவன் பக்தியில ஈர்க்கப்பட்ட கிருஷ்ணர் பக்தியிலிருந்து வெளிவர முடியாம தவிக்கிறாரு. சகாதேவன் கிட்ட கேக்குறாரு, சகாதேவா, என்னை இப்படி கட்டி போட்டு விட்டீரே, நான் இப்போது வெளியேற வேண்டுமே, என்ன செய்வது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்க சகாதேவன் கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு, அன்புக்கு இனிய என்னருமை கோவிந்தரே, நீங்கள் என் இதயத்திலிருந்து வெளியேற வேண்டுமானால் என்னுடைய ஒரு வேண்டுகோளை நிறைவேற்றிவிட்டுத்தான் செல்ல வேண்டும்னு சொல்ல கிருஷ்ணரும், சகாதேவா, உம்முடைய அதீத பக்தியிலிருந்து என்னால் வெளியேறி செல்ல முடியவில்லை, உங்கள் வேண்டுகோளை சொல்லுங்கள், நிறைவேற்றி வைக்கிறேன்னு சொல்ல அதுக்கு சகாதேவன் சொல்றாரு, நந்தகோபரே, நடக்க இருக்கும் மகாபாரத யுத்தத்தில் குந்தி மைந்தர்கள் ஐவரும் மாண்டு போகக்கூடாதுன்னு சொல்ல அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, நீங்கள் கேட்க போகும் வேண்டுதலை கவனமாக கேளுங்கள், ஒன்றுக்கு இருமுறை சிந்தித்து விட்டு கேளுங்கள், எதையாவது கேட்காமல் விட்டுவிடப் போகிறீர்கள், மேலும் ஒரு முறை சிந்தித்து கேளுங்கள்னு சொல்ல அதுக்கு சகாதேவன் நினைக்கிறாரு, என்னடா இது, கிருஷ்ணரிடம் வேண்டுதல் வைத்தால் அவர் நம்மை குழப்புவது போல் பேசுகிறாரேன்னு நினைச்சு சகாதேவன் கிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு, தேவகி நந்தனே, நான் நன்றாக சிந்தித்தே கேட்கிறேன், குந்தி பெற்ற மைந்தர்கள் நாங்கள் ஐவரும் யுத்தத்தில் சாகக்கூடாதுன்னு சொல்ல கிருஷ்ணரும் சகாதேவன் வேண்டுதலை ஏத்துக்கிறாரு. அதே மாதிரி எல்லாமே நடந்து முடியுது. போர் நடக்கும்போது கர்ணன் இறந்து போறாரு. குந்தி கர்ணனை மடியில கிடத்திக்கிட்டு அழறாங்க. அப்பதான் சகாதேவனுக்கு கர்ணன் தன் அண்ணன் தெரியுது, தான் செய்த தவறும் புரியுது. சகாதேவன் என்ன தவறு செய்தாருன்னு யோசனை பண்றீங்களா? குந்தி மைந்தர்கள் ஐவரும் போரில் சாகக்கூடாதுன்னு கேட்டதற்கு பதிலா ஐவர்னு சொல்லாம குந்தி மைந்தர்கள் போரில் சாகக்கூடாதுன்னு பொதுவா சொல்லியிருந்தா கர்ணனுக்கு எதுவும் ஆகியிருக்காதேன்னு நினைச்சு வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படுறாரு சகாதேவன். கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்பை நழுவ விட்டேனேன்னு நினைச்சு தன்னை நொந்துக்கிறாரு சகாதேவன். எனவே இறைவனை நாம கட்டி போடணும்னா அவரிடம் நமக்கு ஈடுபாடு இருக்கணும். இறைவன் கிட்ட வேண்டுதல்கள் வைக்கும் போது மனம் முழுக்க ஒரே சிந்தனையோடு கவனம் சிதறாமல் வைக்கும் வேண்டுதல்கள் ஒருபோதும் நிராகரிக்கப்படாது. ஈடுபாடோடு பிரார்த்தனை செய்த சகாதேவன் கவனமா வேண்டுதல்களை வைத்திருந்தால் கர்ணன் யுத்தத்தில் இறந்திருக்கவே மாட்டார். இந்த கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.